ஓம் ஹரஹர நமச்சிவ பார்வதி பதையே நமஸ்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் வெற்றி விநாயகர் திருக்கோயில் சார்பாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்க வாழ்த்துகிறேன். முருகநகர் வெற்றி விநாயகர் பெருமானுடைய கோயிலில் வருகிற 15/11 வருகிற வெள்ளிக்கிழமை அன்று ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்க உள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் மட்டும் வருகிற பௌர்ணமி சிறப்பாக சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது சிவபெருமான் அனைவருக்கும் அன்னதானத்தை கொடுக்கிறார், வரவை கொடுக்கிறார், தனத்தை கொடுக்கிறார். நல்ல எண்ணங்கள், நல்ல பணம், சகல வளங்களை அள்ளி தரும் அந்த மகா தேவனுக்கு, மகாத்மாவுக்கு, அந்த ஆதீஸ்வர சுவாமிக்கு நாம் ஒரு நாளைக்கு அபிஷேகம் செய்து அந்த அன்னாபிஷேகத்தை மக்களுக்கு பிரசாதமாக பகிர்ந்து கொடுக்க ஏற்பாடு செய்ய கொள்ளுது. இது விசேஷமான ஒரு பூஜையாகும். அதிலும் இன்றைய ஒரு ஐப்பசி மாத பூஜை 50 வருடத்துக்கு ஒரு முறை வருது என்று வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு தொடங்கி 6 மணிக்குள் அந்த அன்னாபிஷேக பூஜைகள் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ளும் அன்பர்கள் அனைவரும் தவறாமல் வந்து கலந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று அந்த அன்னாபிஷேகத்தை பெற்று அறிந்து சகல நன்மையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த அன்னாபிஷேகத்தைக்கு ஏதாவது தங்களால் முடிந்த உதவிகளை காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய்கள், அரிசி, உங்களால் முடிந்த ஒரு உதவியோ ஒரு பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் மீண்டும் நல்ல ஒரு பலனை பெறலாம். நீங்கள் எது கொடுத்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில் 8 மணிக்குள்ளே கோயிலை கொண்டு கொடுத்தால் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களால் முடிஞ்ச காய்கறிகள் வாங்கலாம், பழங்கள் வாங்கலாம், ஆயில், எண்ணெய், பருப்புகள் உங்களுக்கு தேவை. அன்னதானம் தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தால் அது புண்ணியம் கிடைக்கும். அதாவது தானத்திலே சிறந்த அன்னதானம் என்பது எல்லாருடைய கருத்து. அதுக்கு நிகரான தானம் எதுவுமே இருக்க முடியாது. ஆனால் அன்னதானத்தில் நீங்கள் பங்கெடுத்து உங்கள் நன்மை விரும்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அன்னாபிஷேகம் என்பது எதுக்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோம், எப்படி சில கேள்விகள் வரலாம். அதாவது உலகிலேயே முதல் முதல் கடவுளாக இருக்கும் கணபதி என்று சொல்கிறார்கள். அதற்கு முன்பிருந்தே சிவனுடைய முதல் பொருள் என்று போற்றப்படுகிறது. ஆக்கல், அழித்தல், காத்தல் அனைத்துக்குமே ஒரு மூலதனமாக இருக்கும் சிவபெருமானாகிய கைலங்கிரியில் வாழும் அந்த சிவபெருமானுக்கு தினமும் நாம் வேண்டுதல் பண்ணுகிறோம். எல்லா உயிர்களும் காக்கும் தெய்வமாக இருக்கும் சிவபெருமான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவையும் உயிரையும் வணங்கி வாழ்வாங்கு வாழ அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி அவர் வருடம் முழுவதும் நம்மளுக்காக வேண்டிய ஒரு அருளை வழங்கி நம் எண்ணங்களிலும் நம்ம நலன்களிலும் அக்கறை கொண்டு நம்மளுக்கு எல்லா நன்மையும் செய்து கொண்டிருக்கும் அந்த சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதம் என்பது ஒரு வரையறுப்பு. இந்த ஐப்பசி மாதம் ஒரு பௌர்ணமி என்று உணவிலேயே லிங்கத்தை போல் அவர் மேனியெல்லாம் உருவாக்குவது, உணவிலேயே அவர் திருமேனியாக முழுக்க உணவிலேயே உருவாக்கி உணவிலேயே லிங்கமாக பார்த்து மனிதன் வேண்டுவது என்பது சந்தோஷமான இது. அதாவது நீங்கள் மரத்தில் லிங்கம் இருக்கலாம், கல்லில் லிங்கம் இருக்கலாம், பனியில் லிங்கம் இருக்கலாம், பனி எல்லா லிங்கம் இருக்கலாம். ஆனால் உணவில் லிங்கத்தை பார்க்க முடியாது. அதனால அந்த வருடத்தில் ஒரு முறையாவது அந்த உணவு என்பது உயிரோட்டமாக இருக்க உணவிலேயே உணவையே உற்பத்தி பண்ணி தயாரித்து அந்த உணவை வைத்து சிவலிங்கமாக உருவாக்கி சிவனுக்கு அபிஷேகம் என்பது ரொம்ப சந்தோஷமான காரியம். இது வழிபாடு செய்து தெய்வ தெய்வம் காட்டி அதை மீண்டும் நாங்கள் பயன்படுத்துவது என்பது விசேஷம். அதாவது பகவானுக்கு தீர்த்த அபிஷேகம் செய்வது, பழ அபிஷேகம் செய்வது, பதிநீர் அபிஷேகம் செய்வது, பல அபிஷேகங்கள் செய்கிறோம். அந்த அபிஷேகத்தை நீரை நாம் பருகும்போது அது வந்து தீர்த்தமாகிறது. அதே மாதிரி பகவானுக்கு சிவலிங்கமாக அந்த உணவை படைத்து சிவலிங்கமாக நம்ம அதை பூஜித்து அந்த உணவை நாம் உட்கொண்டால் நமக்கு பல வியாதிகள் குணமாகும், பல தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது சித்தர்கள் கருத்து. அதனாலே அனைவரும் தவறாமல் கலந்து இதை பூஜித்து நன்மை பெற வேண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.